வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். பாருங்க, வீடியோவில் காமிக்கிற இந்த புது வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. கிழக்கு திசையை பார்த்த மாதிரி வீடுங்க. வீட்டுக்கு முன்னாடி இருபத்தி மூணு அடி ரோடு வசதி இருக்குதுங்க. போர்ட்டிகோ நல்லா பெரிய போர்ட்டிகோ கொடுத்துருக்குறாங்க. கார் நிறுத்திக்கலாங்க. படிக்கட்டு பக்கத்தில் ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்குறாங்க. ஹால் பாருங்கள், நல்லா பெரிய ஹாலாகவே இருக்குதுங்க. ஹாலில் கபோர்டு ஒர்க் எல்லாமே பண்ணியிருக்கிறாங்க. ஆயிரத்தி ஐநூறு சதுரடி நிலங்க. அதில் பில்டிங் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றம்பது சதுரடியில் பில்டிங் கட்டியிருக்கிறாங்க. கிச்சன் பாருங்கள், காமிக்கிறோம். கிச்சன்லேயும் பார்த்தீங்கன்னா கபோர்டு ஒர்க்கு எல்லாமே பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டு பெட்ரூம்ங்க. ரெண்டுலேயும் பார்த்தீங்கன்னா அட்டாச்சு பாத்ரூமு. ரெண்டு பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா கபோர்டு ஒர்க்கு எல்லாமே பண்ணியிருக்கிறாங்க. இந்த வீட்டோட விலையை தெரிஞ்சுக்கணும், இந்த வீடை பார்க்கணும்னா ஸ்டிப்பில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடு எங்கே இருக்குதுன்னா நம்ம Salem ஜங்ஷனுங்க. அதுக்கு அடுத்தது புது ரோடு பஸ் ஸ்டாப்பு. புது ரோடுலேருந்து முத்துநாயக்கம்பட்டி போகிற மெயின் ரோடில் சத்திரம் பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்துலேயே தாங்க இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வீடை பார்க்கணும்னா, விலையை தெரிஞ்சுக்கணும்னா ஸ்டிப்பில் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள். அவர் வீடு காமிப்பார். வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னா லீகல் செக் பண்ணிக்கிங்க. நேரடியாக ஓனர்கிட்ட உட்காந்து விலையை அனுசரித்து குறைச்சி பேசி முடிச்சிக்கலாங்க. நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கிங்க. நன்றிங்க.